Welcome to Face Mask தற்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ 19ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துப்பூர்வமான வந்து என்னென்னன்ற விஷயம் வந்து கேட்டிருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸும் கொடுத்துட்டாரு, இபிஎஸும் கொடுத்துட்டாரு. ஆனால் நீங்கள் இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எடப்பாடி பழனிசாமி வந்து இரட்டை இலை சின்னத்தில் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டிட்டார். ஆனால் விக்கிரவாண்டியில் போட்டி இல்லை. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாதிரி ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டாருன்னா ஓபிஎஸ் போய் இரட்டை இலை சின்னம் கேட்பார். போட்டியிட்டாலும் மிகப்பெரிய சரிவு, வாக்கில் உழுமான்னு தெரியல. போட்டி இல்லைன்னா ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னம் கேட்க வாய்ப்பு இருக்குது இந்த ஈரோடு இடைத்தேர்தலில். ஸோ இப்போ கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி சிக்கலில் தான் இருக்கார். ஆனால் நம்ம தெரியும், சூரியமூர்த்தின்றவர் இன்னொரு ஒரு வழக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார். இந்த மாதிரி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு 8 வார அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், உடனே இந்த வழக்கெல்லாம் முடிக்கணும். ஸோ என்னன்றதை பார்த்தீங்கன்னா யாருக்கு இரட்டை இலை சின்னம் எந்த அணிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு முகாந்திரமே வழக்கு ஏகப்பட்டது நடந்துட்டுருக்கு. ஸோ ஒரு அணிக்கு மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருடைய இதாக இருக்குது. ஸோ இப்போ 24ஆம் தேதி திருப்பியும் பார்த்தீங்கன்னா புகழேந்தி, இதுக்கு முன்னாடி யார் யார் மனு போட்டிருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஜராக சொல்லியிருக்காங்க. அவங்க தரப்பையும் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கேட்குறாங்க. ஸோ புகழேந்தி ஹைகோர்ட்டில் யார் யார் பார்த்தீங்கன்னா ராம்குமார் ஆதித்யன் சொல்லிட்டுலாம் சுரேஷ் பழனிசாமின்றவர் போட்டிருந்தார். அவங்களெல்லாம் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட விளக்கத்தெல்லாம் கேட்பாங்க. ஸோ இது உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முடிவு எடுத்துட மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு டைம் இருக்குது. அவங்க பேசுகிறது, அவங்க கொடுத்த விளக்கம் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு யோசிச்சுட்டு அதுக்குன்ற டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த முடிவு பார்த்தீங்கன்னா வெளியாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி சிக்கல் கூறிய விஷயம் தான் சொல்கிறாங்க. அப்போ ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த பொசிஷனில் தான் மொதல் இனிஷியலாக இருந்தாங்க. அப்படி இருந்து தான் பொதுக்குழு கூட்ட முடியும். அந்த பதவிக்காலம் 2026 வரைக்கும் இருக்குது. அப்படி பொதுக்குழு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டினது சரியில்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொன்னாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல். இவ்வளோ நாள் கஷ்டப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீணா போச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நிலைமை இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.